அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய பதிவில் 10ஆம் வகுப்பு இயல் 2 கற்கண்டு தொகாநிலை தொடர்கள் அப்படிங்கிற தலைப்பு பார்க்கலாம். தொகைநிலை தொடர்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். தொகைநிலை தொடர் அப்படிங்கிறது 6. தொகை அப்படின்னா என்னது? மறைந்திருக்கக்கூடியது ஒரு தொடரில். இப்போ வந்து தொகாநிலை தொடர் அப்படிங்கிறது 9 வகை தொகாநிலை தொடர்கள் 9. அதை பற்றி பார்க்கலாம் பாருங்கள். தொடர் அப்படின்னா என்ன? சொற்கள் தொடர்வதை என்னன்னு சொல்கிறோம்? தொடர் அப்படின்னு சொல்கிறோம். சொற்கள் தொடர்ந்து வருவதை என்னன்னு தொடர். இது வந்து பொருள் முடிவு தந்தா தரலன்னா என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா முடியா தொடர் அப்படின்னு சொல்கிறோம். சொற்கள் தொடர்ந்து வந்து பொருள் முடிவு தரவில்லை என்றால் அதனை முடியா தொடர் அப்படின்னும், பொருள் முடிவு தந்தால் அதுக்கு பேர் என்ன? முற்றுத்தொடர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த முற்றுத்தொடரை என்னன்னு சொல்கிறோம்? வாக்கியம், அதாவது சென்டென்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். வினை பொருள் தரணும். சொற்கள் தொடர்ந்து வந்தாலும் என்னது? அது பொருள் பெருமானால் தான் அது என்ன தொடர், முற்றுத்தொடர் அப்படி வினை முற்றுத்தொடர் பொருள் தரணும் அப்படின்னு சொல்கிறோம். முற்றுத்தொடரை வாக்கியம் அப்படிங்கிறோம். ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் தொகாநிலை அப்படின்னா என்னது? மறையாமல் வெளிப்படையாக வருவது. ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் சொல்லோ உருபோ மறைந்து வராமல் வெளிப்படையாக பொருளை உணர்த்துவது என்னன்னு சொல்கிறோம்? தொகாநிலை தொடர் அப்படின்னு சொல்கிறோம். வெளிப்படையாக பொருள் தெரியுது. பாருங்க, எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. காற்று வீசியது, குயில் கூவியது, மயில் ஆடியது, எது வேணால் சொல்லலாம். அதில் பார்த்தா எந்த உருபுமே என்னதில் மறையாமல் காற்று என்ன செஞ்சிச்சு? வீசியது, பொருள் தருது. குயில் கூவியது, நமக்கு பொருள் கிடைக்கிறது. இப்போ தொகாநிலை தொடரின் வகைகள் எத்தனை அப்படின்னா 9. என்னென்ன? எழுவாய் தொகாநிலை தொடர், அடுத்தது என்னது? விழித்தொடர், அடுத்தது என்னது? வினைமுற்று தொடர், அடுத்தது பெயரெச்ச தொடர், அடுத்தது வினையெச்ச தொடர், அடுத்தது வேற்றுமை தொடர், அடுத்தது என்னென்னா இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லி 9 தொடர்களை கொடுத்துருக்காங்க. தொகாநிலை தொடர், அதோட கூட்டு நிலை பெயரெச்சம் அப்படிங்கிறதையும் ஒன்று நமக்கு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் பாருங்கள். இப்போ தொகாநிலை தொடரில் ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எழுவாய் தொடர். இந்த எழுவாய் அப்படிங்கிறது என்னது? சப்ஜெக்டு. எழுவாயோடு பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்ந்து வருவது என்னன்னு சொல்கிறோம்? எழுவாய் தொடர். அது பெயர் பயனிலையாகவும் இருக்கலாம், வினை பயனிலையாகவும் இருக்கலாம், வினா பயனிலையாகவும் இருக்கலாம். இப்போ பாருங்கள், இனியன் கவிஞன் அப்படின்னோன்னா இனியனும் பெயர் சொல் தான், கவிஞனும் பெயர் சொல் தான். அப்போ பெயர் சொல்லோடு எழுவாயோடு என்னது? கவிஞர் என்ற பெயர் கொண்டு முடிகிறது பயனிலை, அது பெயர் பயனிலை. காவிரி பாய்ந்தது, பாய்ந்ததுங்கிறது என்னது? ஆக்ஷன் வேர்டு இல்லைங்களா, வினை. அப்போ காவிரிங்கிறது என்னது? சப்ஜெக்டு. எழுவாய். எழுவாய் எதை கொண்டு பயனிலையாக முடியுது அப்படின்னா வினையை கொண்டு பயனிலை முடிந்ததுனால அது வினை பயனிலை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பேருந்து வருமா. வருமா அப்படிங்கிறது என்னது? வினா. அப்போ வினா பொருளை தருது இல்லைங்களா. அப்போ பேருந்துங்கிறது என்னது? எழுவாய். எழுவாய் எந்த பயனிலையாக கொண்டு முடிகிறது அப்படின்னா வினையை. அதனால் அதுக்கு பேர் என்ன? வினா. வினாவை கொண்டு முடிந்ததுனால அதுக்கு வினா பயனிலை. இப்போ இனியன் கவிஞன் அப்படிங்கிறது பெயர் பயனிலை, காவிரி பாய்ந்தது அப்படிங்கிறது வினை பயனிலை, பேருந்து வருமா அப்படிங்கிறது வினா பயனிலை. புரியுதுங்களா? ஆக இந்த மூன்று தொடரிலும் பெயர், வினை, வினா ஆகியன பயனிலைகள் இடம்பெற்று எழுவாய் தொடர்களாக அமைந்துள்ளன. அதனால் இது எழுவாய் தொடர் அப்படின்னு சொல்கிறோம். எழுவாய் வந்து மூணு வகையுமே பயனிலை எது? பெயர் பயனிலையும் ஏற்கலாம், வினை பயனிலையும் வரலாம், வினா பயனிலையும் வரலாம். புரியுதா? அடுத்தது விழித்தொடர். விழி அப்படின்னா என்னது? விழித்து சொல்லுதல் இல்லைங்களா. விழியை தொடர்ந்து வினை அமைவது விழித்தொடர். நண்பா எழுது, நண்பா எழுது அப்படின்னு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. கண்ணா வா அப்படின்னு சொல்லலாம். நண்பா அப்படின்னு விழித்து சொல்கிறோம். எழுது அப்படின்னு பயனிலையை கொண்டு முடிவது வினை. எழுது என்பது வினைச்சொல். அப்போ பயனிலையை கொண்டு அமைந்துள்ளது எது? நண்பா வா அப்படிங்கிறது விழியை தொடர்ந்து வந்து வினை அமைவதனால அது என்னன்னு சொல்கிறோம்? விழி தொடர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, வினை முற்று தொடர். வினை முற்று அப்படின்னா என்னன்னா ஒரு தொடரின் இறுதியில் இடம்பெறக்கூடிய வினைமுற்று தொடர். என்ன சொல்லும்? வினைமுற்று சொல் வந்து தொடரின் முதலில் அமைந்து பெயரை கொண்டு முடிவது வினைமுற்று தொடர். ஜென்ரலாக வினை முடிந்தது பின்னாடி வினைச்சொல் வந்து முடிந்தது வந்து பின்னாடி வரும். இப்போ கண்ணன் படித்தான் அப்படின்னு வரும் இல்லைங்களா. படித்தான் என்பது வினைச்சொல், கண்ணன் என்பது பெயர் சொல் அப்படின்னு சொல்கிறோம், எழுவாய் அப்படின்னு. இதில் வினை முற்று தொடர் அப்படிங்கல தொடருடைய இறுதியில், அந்த வாக்கியத்தோட இறுதியில் இடம்பெற வேண்டிய வினைமுற்று ஆனது தொடரின் முதலில் அமைந்து பெயரை கொண்டு முடிகின்றது. அதனால அது என்னன்னு சொல்கிறோம்? வினைமுற்று தொடர் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாடினால் கண்ணகி, வந்தான் கண்ணன், எது வேணால் சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது பெயரெச்ச தொடர் அப்படின்னா என்ன? எச்சம் அப்படின்னாவே என்னது? முற்று பெறாத வினைச்சொல். முற்று பெறாத ஒரு வினைச்சொல் பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம், வினையை கொண்டு முடிந்தால் அது என்னது? வினையெச்சம். இப்போ பாருங்க, முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது என்னன்னு சொல்கிறோம்? பெயரெச்ச தொடர் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு கேட்ட பாடல், வந்த கண்ணன், படித்த கயல்விழி, ஆடிய மயில், கூவிய குயில், எது வேணால் சொல்லாங்க. தெரியுங்களா? அப்போ இதுக்கு ஒரு குறிப்பு, ஆ அப்படிங்கிறதுல முடிஞ்சால் வந்த, பாடிய, ஆடிய, படித்த பாருங்க. இதெல்லாம் இலக்கண குறிப்புலையும் கேட்பாங்க. பெயரெச்சம் இலக்கணம் ஆவில் முடிஞ்சால் பெயரெச்சம், ஊ ஈல முடிஞ்சால் வினையெச்சம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும்பாலும் இப்படி வரும். சரியா? அடுத்தது பாருங்க, வினையெச்ச தொடர். முற்று பெறாத வினைச்சொல். முற்று பெறாத வினை எதை கொண்டு முடியுது? வினைச்சொல்லை கொண்டு முடிந்தால் அது வினையெச்ச தொடர். முற்று பெறாத வினை பெயரை கொண்டு முடிந்தால், பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம், வினைச்சொல்லை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. பாடி மகிழ்ந்தனர், பாடி பார்த்தான், ஓடி சென்றான், நடந்து வந்தாங்க பாருங்க. எளிமையாக ஞாபகம் வச்சுக்க, உ ஈல முடிஞ்சா அது வினையெச்சம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது பாருங்க, வேற்றுமை தொடர். இந்த வேற்றுமை தொகாநிலை தொடர் அப்படின்னா என்னன்னா, வேற்றுமை உருபுகளாகிய ஐயால் கு இன்னதுகன் வெளி இருக்கு இல்லையா, இந்த வேற்றுமை உருபுகள் மறையாமல் வெளிப்படையாக அமைவது வேற்றுமை தொகாநிலை தொடர். இப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. கட்டுரையை படித்தால் அந்த ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபானது மறையாம வெளிப்படையாக வந்திருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வேற்றுமை தொகாநிலை தொடர். அடுத்தது அன்பால் கட்டினார், ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு மறையாமல் வந்துள்ளது, அதனால இது வேற்றுமை தொகாநிலை தொடர். அடுத்தது அறிஞருக்கு பொன்னாடை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதில் கூ என்பது என்னது? நான்காம் வேற்றுமை உருபு, அதனால் அது நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இடைச்சொல் தொடர். அடுத்தது இடைச்சொல் தொடர். இடைச்சொல் அப்படின்னா என்ன? இடைச்சொல் அதாவது இடைச்சொல் என்பது தனித்து இயங்காது, இடை எனப்படுவது நடைபெற்று இயலாது அப்படின்னு சொல்லுவாங்க. நிலைமொழியில் நின்ற சொல்லில் நிலைமொழியில் பெயரானது வினை சொல்லின் முன்போ பின்போ இடைச்சொல் என்ன சேர்ந்து வரின் அது இடைச்சொல். நிலைமொழி பெயர் அல்லது வினைச்சொல்ல முன்னாடியோ பின்னாடியோ இடைச்சொல் சேர்ந்து வரும், அதுதான் என்னது இடைச்சொல். பாருங்க, மற்றொன்று கிடைத்தது, அவரே சொன்னார், மற்று குற்றல் ஒன்று. மற்று என்னும் இடைச்சொல்லை அடுத்து என்ன வருது? ஒன்று என்ற சொல் நின்று பொருள் தருகிறது. இவ்வாறு வருவது இடைச்சொல் தொடர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது உரிச்சொல் தொடர். உரிச்சொல் அப்படிங்கிறது சால, தவ, நனி, கூர்களி நிறைய இருக்குது. இப்போ உரிச்சொல்லோடு பெயர் சொல்லோ அல்லது வினைச்சொல்லோ தொடர்ந்து வருவது என்னன்னு சொல்கிறோம்? உரிச்சொல் தொடர் அப்படின்னு சொல்கிறோம். சாலச் சிறந்தது, தவச்சிறந்தது அப்படின்னு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா சாலை என்பது என்னது? உரிச்சொல். அதனை தொடர்ந்து என்ன வருது? சிறந்தது அப்படின்னு சொல்லி வருது. அதனால் இது மிகச்சிறந்தது அப்படிங்கிறதான் பொருள்.
இப்போ இது இவ்வாறு வருவது என்னன்னு சொல்கிறோம்? உரிச்சொல் தொடர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது அடுக்கு தொடர் அப்படின்னு ஒன்று. அடுக்கு தொடர்னா என்ன? ஒரு சொல்லானது 2-3 முறை அல்லது 3க்கு மேற்பட்ட முறையும் என்னது அடுக்கி வருவது அடுக்கு தொடர். எடுத்துக்காட்டு வருக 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 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரே சொல்லானது உவகையின் காரணமாக, உவகைன்னா என்னது? மகிழ்ச்சி, மகிழ்ச்சியின் காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வந்துள்ளது இந்த தொடரில். இப்போ தொகாநிலை தொடர்கள் அப்படிங்கிறத திருப்பி ஒரு கிளான்ஸ் பாருங்கள். என்ன 9 வகை என்னென்னா, 1 எழுவாய் தொடர், 2 விழித்தொடர், 3 வினைமுற்று தொடர், 4 பெயரெச்சத் தொடர், 5 வினையெச்சத் தொடர், 6 வேற்றுமை தொடர், 7 இடைச்சொல் தொடர், 8 உரிச்சொல் தொடர், 9 அடுக்கு தொடர். எழுவாய், விழி, வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம், வேற்றுமை, இடைச்சொல், உரிச்சொல், அடுக்கு தொடர் அப்படின்னு எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், உங்களுக்கு தெரியுமாங்கிறதுல ஒன்றிற்கு மேற்பட்ட எச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியும் கூட்டுநிலை பெயரெச்சங்களை என்னன்னு சொல்லுவோம். இந்த காலத்தில் நம்ம பெருமளவு பயன்படுத்திக்கிறோம். அது வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல போன்ற பெயரெச்சங்களை செய்ய என்ற வாய்ப்பாட்டு வினையெச்சத்தோடு சேர்ந்து சேர்க்கிறதுக்கு மூலமாக என்னன்னு சொல்கிறோம்? அதை கூட்டுநிலை பெயரெச்சங்கள் அப்படின்னு சொல்கிறோம். கூட்டுநிலை பெயரெச்சங்கள் என்றால் என்ன அப்படின்னும் சில இடங்களில் கேள்வி வரலாம். இது வந்து எக்ஸ்ட்ராவாக படிச்சுக்கோங்க. கூட்டுநிலை பெயரெச்சம் அப்படின்னா என்ன? அதாவது ஒன்றிற்கு மேற்பட்ட எச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியும். அது வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல இந்த பெயரெச்சங்களை செய்ய என்ற வாய்ப்பாட்டு வினையெச்சத்தோடு சேர்ப்பதன் மூலம் எது உருவாகிறது? கூட்டுநிலை பெயரெச்சங்கள் உருவாகின்றன. இதில் வந்து எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி. கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி. இந்த இலக்கண பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்வோம். நன்றி. அடுத்து ஒரு பயனுள்ள பதிவில் சந்திப்போம்.